எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தியானத்துக்குள்ள ஒரு பெரிய புரிதலும் பெரிய தெளிவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக ஒரு செயலாக நம்ம அந்த வேலையை ஒவ்வொரு நாளும் செய்கிறோம். நம்ம போகிற இடங்கள்ல இந்த சத்சங்கங்கள் நடத்தப்படுறதும் சத்சங்களுக்குள்ள என்னவாக இருக்கப்படணும்னு நினைக்கிறது, வர்ற மக்களுக்கு ஏதோ ஒரு ஆசீர்வாதம் பண்ணணும், சாமியை வர்றாரு, இமயமலையிலேருந்து வர்றாரு, கன்னியாகுமரியிலேருந்து வர்றாரு, ராமேஸ்வரத்துலேருந்து வர்றாரு, அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினா புண்ணியம், இந்த மாதிரி ஒரு நோக்கம், இந்த மாதிரி ஒரு செயல் காலங்காலமாக இந்த உலகத்தில் நடக்கப்படுகிறது. அதெல்லாம் நம்ம செயலாக்கத்துக்குள்ளே இருக்கக்கூடாது. அந்த செயலெல்லாம் அந்த வடிவமெல்லாம் வரக்கூடாதுன்னு தான் நம்ம கருதுகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதற்குள்ள நீங்கள் எதை பெறணுமோ அதை பெறறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவுங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம எத்தனையோ தலைமுறைகளாக உருவ வழிபாடுகளில் கோவில்களில் போகிறோம். அங்கே நீங்கள் வேண்டுறீங்க, நீங்கள் கண்ணீர் விட்டு அழுகிறீங்க, உங்களுக்கு தேவையானதை கேட்குறீங்க. ஒரு பத்து கேட்குறதுல ஒரு மூணாச்சு நடக்குது, ஒரு செயல் மாறுது, உங்கள் மனது கொஞ்சம் ஒரு மாற்றம் அடையுது. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதமாக வாங்கிட்டு போகிறது வந்து இதுதான் நடக்கும். நீங்கள் பல்வேறுபட்ட விஷயத்தை கேட்கும்போது அது ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ள உங்களுக்கு நல்ல செயலாக மாறும்போது அதில் நீங்கள் பரவசமோ சந்தோஷமோ அடையலாம். ஆனால் ஒரு உண்மையான தவம் பண்ணுறவனோட நோக்கம் என்னன்னு இருக்கும்ல, நம்மளுடைய நோக்கம் என்னன்னா ஒரு மனிதன் முழுமையாக மாறப்படணும், ஒரு மனிதனுக்கு தேவையானது என்ன அப்படிங்கிறத முதல்ல தீர்மானிக்கணும். ஒரு மனிதன் ப்ராப்பர் ஆகணும். இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய்க்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கும் ஒரு லட்சத்துக்கும் ரெண்டு லட்சங்கிறதெல்லாம் இன்னைக்கு முக்கியமா இருக்கணும். ஆனா இருபது ஆண்டுகள் கழிச்சு, முப்பது ஆண்டுகள் கழிச்சு, அறுபது ஆண்டுகள் கழிச்சு காலம் கடந்து கூட ஒரு மனிதன் நிக்கிறதுக்கும் ஒரு பெரிய சூழலை உருவாக்கணும். அந்த சூழலுக்குள்ள ஒரு மனிதன் தாக்கு பிடிச்சு நிக்கணுங்கிறதுக்காகத்தான் நம்ம ஒரு வேலையை செய்யணும். இந்த செயலாக்கத்தை தெளிவுபட கொடுக்கணும்னு நினைக்கிறோம். மற்றவங்க எல்லா பேத்தையும் நம்ம பிரேக் பண்றதுக்கோ மற்றவங்க செயல் எல்லாத்தையும் நம்ம எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு ஒரு வேலை சொல்றதை எது சொல்றோம்னா, நீங்க இன்னைக்கு இருக்கிற செயல்களை செய்யக்கூடாது. ஃபியூச்சருக்கு வர்றதுக்கும் நீங்க ஒவ்வொரு நாளும் நிரந்தரமாக நீங்க நிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்றோம். சில பேர் கஷ்டப்படனா அவங்க தலையெழுத்துல இருக்கும். சில பேருக்கு பெரிய லெவல்ல அவங்க வாழ்க்கைய பெரிய கோடீஸ்வரனா அப்படி இப்படிலாம் இல்லாம யதார்த்தமா தான் வாழணும்னு இருக்கும். அதை தெரியாம நான் கோடீஸ்வரனாவே ஆயே தீர்வேன்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவன் தியானம் பண்ண தொடங்கினான்னு வச்சுங்களேன், அந்த ஏழையான வாழ்க்கைய பேர் இன்பமா அனுபவிப்பான், பேர் ஆனந்தமா அனுபவிப்பான். அவங்ககிட்ட போய் தேவையில்லாம ஒரு வேலையை கொடுத்தாவோ பணத்தை கொடுத்தா கூட அது எனக்கு வேண்டாம், எனக்கு தேவையானதை இந்த பிரபஞ்ச பேராற்றல் கொடுத்துருக்கு, இது போதும், நான் இதை வச்சுக்கிட்டு என்னை தன்னை உணர்ற நான் வாய்ப்புகளோட நான் என்னுடைய குடும்பத்தை வழி நடத்தி நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒருத்தன் முடிவெடுப்பான். அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்க மாறினாதான் இந்த வாழ்க்கையிலிருந்து நீங்க விடுபட முடியும், இந்த செயலாக்கத்திலிருந்து விடுபட முடியும். இந்த உலக சுழற்சியில ஒருத்தரை ஒருத்தரை ஏமாத்திக்கிட்டு இருக்கோங்கிறத தெரியாம தான் வாழ்றோம். நூறு சதவீதம் ஒவ்வொரு நகரங்கள்லையும் ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஒவ்வொரு உறவினர்களுக்கும் ஒவ்வொரு பக்கத்து வீட்டுல எதிர்த்த வீட்டுல இருக்கவங்க உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டு வாழ்றீங்கிறத உங்களுக்கு தெரியல. ஒரு தவம் பண்ண யோகி வெளியில இருந்து நான் சொல்றேன், நீங்க ஏமாத்திக்கிறீங்க உங்களை. நீங்க தனி மனிதனா உங்களை ஏமாத்திக்கிறீங்க, ஒவ்வொரு மனிதனும் உங்களுக்குள்ளே உங்களை ஏமாத்திக்கிறீங்க. இந்த மாதிரிதான் உங்க வாழ்க்கை முறைகளுக்குள்ள கட்டமைப்புக்குள்ள இருக்கிறீங்க. இதுக்குள்ள ஒரு செயல் மாறப்படணும், இதை தெரிஞ்சுக்கணும். நமக்கு எது வரும், எது வருதோ அதை படி, என்ன செயல் செய்யுதோ அதெல்லாம் தாண்டி நமக்கு என்ன கிடைக்கும், என்ன கிடைச்சிருக்கிறத பொருளை எப்படி நம்ம பாதுகாக்க முடியும், இதை வச்சுக்கிட்டு எப்படி பயணம் பண்ண முடியுங்கிறத கத்துக் கொடுக்க போறது எது இருக்கும்னா இந்த தவம் இருக்கும், இந்த உயர்ந்த செயல் இருக்கும். அதனாலதான் ஒரு யோகியாகப்பட்டவன், ஒரு தவம் பண்றவன் தன்னுடைய எந்த செயலையும் கவலைப்படாம ஒரு பயணத்தை ஏன் மேற்கொள்றான் அப்படின்னா, அவன் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா செயல் மனித செயலில் இருந்தெல்லாம் விடுபடுறான். இங்க இருக்கிற நம்ம என்னைக்காவது ஒரு நாள் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை பார்க்கணும், ஒரு எம்பியை பார்க்கணும், ஒரு பெரிய மந்திரியை பார்க்கணும், ஒரு சிஎம் பார்க்கணும், இல்ல இந்த நாட்டோடைய பெரிய தலைவரை பார்க்கணும்னு நமக்கு தோணுதா? நமக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு எண்ணம் வருதா? ஒரு செயல் வருதா? இங்க இருக்கிற பெரிய ஆக்டரோட உட்கார்ந்து ஒரு சத்சங்கம் பேசணும், இல்ல அவரு நம்மளை நோக்கி வரணும், அந்த மாதிரி என்ன என்னைக்காவது தாட் வருதா? அந்த செயல் வருதா? ஒரு செயல் வராது. இல்ல ஒரு இடத்துக்குள்ள பெரிய ஒரு ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்துக்குள்ள நம்ம ஒரு இடத்த அமைச்சு வச்சுக்கிட்டு நம்மளை பாக்குற அங்க ஒரு இடத்துக்குள்ள உட்கார்ந்து எல்லா எல்லா மக்களையும் அங்க வர வைக்கணும், நமக்குள்ள ஒரு பெரிய ஒரு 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 விஷயத்தை உருவாக்கி வச்சுக்கணும், ஒரு கட்டடத்தை உருவாக்கணும், ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா அதுக்குள்ள என்ன ஆகும்னா, வழக்கமாக இங்க இருக்கப்படுகின்ற இந்த கட்டமைப்பு அப்படியே இருக்கும். இந்த கட்டமைப்பு சரியில்லை, இந்த செயலாக்கம் சரியில்லை. இங்க நிறைய பேரு நான் சொல்லிட்டேன், பல முறை சொல்லிட்டேன், இந்த இந்த செயலுக்குள்ள மனம் அடங்காம மனதிலிருந்து விடுபடாம ஒரு பெரிய செயலை செய்ய முடியாது. அதனால தயவு செய்து இந்த புரிதலுக்குள்ள என்னைக்கு மாறப்படணும். ஒவ்வொரு சத்சங்கத்துக்குள்ளேயும் நூத்துக்கணக்கான பேர் வர்றாங்க.
ஆனா அவர்கள் என்ன மாதிரி ஒரு செயல்ல வடிவமா மாறப்படணும்னு ஒண்ணு இருக்குல்ல. ஆசீர்வாதம் பத்தாது, அவர்களுக்கு வேற ஒரு செயல் தேவைப்படுது. நான் எதை பத்தியும் கவலைப்படாம என்னுடைய செயல் வந்து அவங்களுக்கு ஒரு செயலை எடுத்து கொடுக்குறேன். அவங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை, அவங்க <clears throat> future மாறப்படணும், அவங்க வாழ்க்கை மாறப்படணும் தான் என்னுடைய நோக்கமா இருக்கு. அரசாங்கம் இந்த மக்களை பத்தி என்ன நினைக்குதுங்கிறது தெரியாது. இந்த பிரபஞ்ச பேராற்றல்ங்கிறவன் ஒரு மனிதன் துன்பமா இருந்தா கூட அந்த துன்பத்தை பேர் இன்பமா மாத்தி அதை கடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பான். நான் பல நாள் சொல்லியிருக்கிறேன், ஒரு நல்ல தவம் பண்றவன், ஒரு நல்ல செயலாக்கத்துல இருக்கிறவன் எப்பயுமே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குவான், ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குவான். என்னன்னா அவன் ஷார்ப்பா எப்படி தெரிஞ்சுக்குவான்னா, ஒரு காட்டு ஆறு ஓடுதுன்னா அந்த ஆறோடைய போக்கு குறையணுங்கிறதுக்காக அந்த ஆத்துக்கு கரையிலே உட்கார்ந்து காத்திருப்பான். ஒரு நல்ல தவம் பண்றவன் தன்னுடைய வீரத்தை பயன்படுத்த மாட்டான், தன்னுடைய மூளையை பயன்படுத்த மாட்டான், எதையும் பயன்படுத்த மாட்டான். அந்த காட்டாரை கவனிச்சு கொண்டு அமைதியாக அமர்ந்திருப்பான். அதோடைய வேகமும் அதோடைய போக்கும் குறைஞ்சோன்னு தான் அவன் ஒரு செயல் அடுத்த கரைக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குவான். இதோடைய செயல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வாழ்க்கைக்குள்ள வேகமாக ஓடுற பொருளை எந்த மாதிரி சூழல்ல நம்ம இருக்கிறோம் கடக்கணுங்கிறத கத்துக்கிட்டவன். அவன் ஒரு யோகியா இருந்தான்னா இந்த கரையிலேருந்து அந்த கரையிலேருந்து தன்னுடைய தியான கலையை வச்சு பறந்து கூட அந்த பக்கம் போயிட முடியும். ஆனா ஒரு பயிற்சி நிலையில இருக்கிறவன் என்ன பண்ணுவான்னா, தன் குரு கத்து கொடுத்ததை, தன் குரு கத்து கொடுத்த வித்தையை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல விவேகமா மூளையை எதையும் பயன்படுத்தாம அந்த வேகமாக போற செயல்ல நாம நின்னுக்கணும். வேகமா உலகம் ஓடும், இங்க எல்லாம் சுழற்சியில இருக்கும், எல்லா பேரும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம கிட்ட வர்றவங்கள்ட்ட என்ன சொல்றேன்னா, நீ ஓடாத, நீ ஓடுறவனை கவனி, நீ நின்னுக்க. அந்த ஓட்டம் அந்த ஏக்கம் எல்லாம் கடைசியா போய் நின்னு எதுக்கு ஓடணும், ஏன் ஓடணும், ஏன் வாழ்ந்தோம்னு தெரியாம எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட பேர் காசியில போய் நின்னு அறுபது வயசு, அறுபத்தாறு வயசு, எழுபது வயசு, எழுபத்தி ரெண்டு வயசு, எண்பத்தி ரெண்டு வயசு, தொண்ணூறு வயசுல பெரிய பெரிய கோடீஸ்வரன் ஏழை என்ன சொல்றான்னா முத்தி குடுங்குறான். இவ்வளோ வருஷம் நான் வாழ்ந்துட்டேன், இந்த வாழ்க்கை பிடிக்கல, இது ஒரு கேவலமான வாழ்க்கைங்கிறான். இவ்வளோ ரன்னிங்ல ஓடுனவன் எழுபத்தி ரெண்டு வருஷத்துல எழுபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு இல்ல எண்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு போய் இந்த வார்த்தையை கேட்கறான். நான் அதை ஒண்ணுகிட்ட முன்னாடியே சொல்றேன், நீ வேகமா ஓடாம நிதானமாக அந்த காட்டார எப்படி செயல்படணும், அந்த காட்டாரோட வேகம் ஒரு நாள் குறைஞ்சிரும், அது வரைக்கும் நீ காத்திருக்கணும். அதே மாதிரிதான் உனக்கு ஒரு கஷ்டம் வரும், உனக்கு ஒரு கடன் வரும், உனக்கு ஒரு தோல்வி வரும், உனக்கு ஒரு கண்ணீர் வரும், உனக்கு ஒரு துன்பம் வரும், உனக்கு ஒரு குடும்ப ரீதியாக பிரச்சனை வரும், உனக்கு ஒரு நோய் வரும். ஆனா இத நீ பொறுத்திருந்து நிதானத்தோட இருந்தனா அதை நீ கடந்துட முடியும். அப்படி இல்லைன்னா அதை நீ வேகப்படுத்தினா அது என்ன பண்ணுன்னா உன்னை மேலும் பலவீனப்படுத்தும். உன்னை மேலும் என்ன பண்ணும், வேகமா கூட்டிட்டு போய் தற்கொலை பண்ணி வைக்கும். இல்லைன்னா வேகமா கூட்டிட்டு போய் இன்னொரு துன்பத்துல ஏற்படுத்தி விடும். ஒரு நோயாளி அவனுக்கு அழுவ முக்கியம் கிடையாது, அவனுக்கு வேகம் முக்கியம் கிடையாது, அவனுக்கு விவேகம் முக்கியம் கிடையாது. அந்த நேரத்துல பொறுமையாக காத்திருக்கிறது தான் முக்கியம். அதை விட்டுட்டு வேற ஏதாவது செஞ்சானா அந்த நோய்க்கு இன்னொரு பெரிய துன்பத்தை கொடுக்கறான்னு அர்த்தம். இதுக்குத்தான் எந்த யோகியாவது நீங்க கவனிச்சு பாருங்க, ஒரு மரத்தடியில ஏன் உட்கார்ந்து இருக்கிறான், கோவில் வாசல்ல ஏன் உட்கார்ந்து இருக்கிறான், ஏன் ஒரு நிதானமா நடந்து போறான், ஏன் அலட்டிக்க மாட்டான், பொண்ணையோ பொருளையோ பவுட்டையோ இந்த புகழையோ சத்தத்தையோ பெரிய செயலெல்லாம் ஏன் லைக் பண்ண மாட்டான் அப்படின்னா, அது எல்லாமே இது எல்லாம் ஓடுற பொருள், இதெல்லாம் அழியிற பொருள், இதெல்லாம் பயன்பாட்டுக்கு இருக்காது. ஒரு சராசரி மனிதன் கடைசி வாழ்க்கையோட எஜ்ஜில போய் இதெல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறான். ஒரு நடுவுலே இந்த தவத்துல தெரிஞ்சுக்கிட்ட எனக்கு இந்த பொருள் எல்லாம் எங்க போய் கரை சேரும், இது எங்க போய் உழுகுங்கிறத அவனுக்கு தெரிஞ்சதுனால அவன் இந்த பொருள் எல்லாம் ஓடட்டுன்னு ஒரு சாலை ஓரமா ஒரு யோகி நடந்து போய்கொண்டே இருக்கிறான். அதை கிராஸ் பண்ணி பெரிய பெரிய ஆட்கள் பெரிய பெரிய காரெல்லாம் போகுது, பவுசு பவுசா போறாங்க, பவுசு பவுசா எல்லா செயலும் நடந்தாலும் அந்த யோகி எந்த சலனமும் இல்லை. ஏன் என்று கேட்டால் அவனுக்கு தெரியும் அதில் ஒன்றும் இல்லை என்பதை அவன் தெரிஞ்சவன். இதை எப்பயுமே நீங்க கத்துக்கணும். ஒரு சாதாரண ஏழை குடிசை வீட்டுல இருங்க, ஒண்ணுமே ஒருவேளை அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாம கூட இருங்க, ஆனா நீங்க என்ன செயலுங்கிறத இந்த தியானத்தை பண்ணி கத்துக்கிட்டா அடுத்த வேளை சோறு கிடைக்கும்னு போராடுவீங்கல்ல, அந்த போராட்டத்தை கூட விட்டுருவீங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, நான்லாம் அடுத்த வேளை சோறு கிடைக்குமான்னு அதுக்கு வேலை செய்யறதை விட்டு ரொம்ப நாள் ஆகுது, அதுக்கு போராடுறதே கிடையாது. அந்த சோறு ஒரு வேளை சோறு இல்ல, இப்ப மூணு வேளை சோறு இல்ல, பத்து வேளை சோறு கூட தேடி வருது. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தியானத்துக்குள்ள நீங்க பெற வேண்டியதை பெற்றா சில செயல் உங்களை என்ன பண்ணுன்னா தேட வைக்காது, நிதானப்படுத்தும். அது ஒரு செயலாக்கம் செய்யும். நீங்க ஒரு அமைதியாக ஒரு வேலையை செய்யறதுக்கோ, உங்களை நீங்க இன்னும் பலப்படுத்திக்கிறதுக்கோ, இன்னும் ஒரு செயல் செஞ்சுக்கிறதுக்கோ ஒரு வாய்ப்பு இருக்கும். நீங்க வேற மாதிரி வாழ்க்கையை வாழ தொடங்கிட்டீங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், பேங்க்ல லோன் கட்டணும், வண்டிக்கு லோன் கட்டணும், பிள்ளைக்கு திருமணம் பண்ணி வைக்கணும், பையனை காலேஜில் இன்னொரு இடத்துல சேர்க்கணும், இது எல்லாத்தையும் நாங்கள் எப்படி சரி செய்யறது அப்படின்னு பல்வேறுபட்ட ஒரு இடியாப்பத்தை எடுத்து எத்தனை பீஸ் பீஸா இருக்குன்னு தனித்தனியா ஒரு லேயர் லேயரா என்ற மாதிரி பல்வேறுபட்ட லேயர்களை உங்க வாழ்க்கைக்குள்ள கோத்து வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி காலகட்டத்துக்குள்ளதான் ஒரு மனிதன் அமைதிக்குரிய ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து இந்த தியானத்திலிருந்து முன்னேறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளணும். ஒரு மனிதன் வாழ்வது முக்கியம் இல்லை, ஒரு மனிதன் சாவது முக்கியம் இல்லை. நீங்க அத்தனை வாழ்க்கையிலையும் ஓடி போய் நீங்க சாதித்ததும் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை நீங்களே உங்கள் இதயத்தை கையை வச்சு பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
இந்த தியானத்துக்குள்ள நீங்க செய்யற வேலையவே ரொம்ப கிளாரிட்டியாக செய்ய முடியும், நிதானமாக செய்ய முடியும், ரொம்ப அற்புதமாக செய்ய முடியும். அந்த செயலுக்குள்ள நீங்க மாறணும், நீங்க மாறி வரணும். அதுதான் ஒரு நல்ல நோக்கமாக, ஒரு நல்ல செயலாக இருக்கும். நான் ஆசீர்வாதம் கொடுக்கறது ஒரு பணத்துக்காக, வீட்டுக்காக, காருக்காக, குழந்தைக்காக, நோய்க்காக, படிப்புக்காக, வேலைக்காக, எதுக்கு வேணாலும் ஆசீர்வாதம் கொடுக்கலாம். இது காலங்காலமா நிறைய பேர் பண்ணிட்டாங்க. இந்த காலகட்டத்துல இது மாத்தப்படணும். ஒரு மனிதன் ப்ராப்பரா நிதானமா ஒரு மனிதனுக்கு வாழ்க்கைக்கு தேவையானது ஏதாவது ஒண்ணு கொடுத்தே தீரணும். லைஃபை மாத்தணும். அவனுக்கு இன்னைக்கு இருக்கிற ஃப்ரைடே, சண்டே, சாட்டர்டே சேஞ்ச் வேண்டாம். அவனுடைய லைஃப் சேஞ்ச் ஆகணும். அவனே அவனை பார்த்துக்கணும். இன்னைக்கு கஷ்டங்கும் போது நான் உதவிட்டேன், இன்னைக்கு அவனுக்கு ஒரு பிரச்சனைக்கு, அவனுக்கு ஒரு செயலாக்கத்துக்கு அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணி ஒண்ணு கொடுத்துட்டேன் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வேண்டாம். அந்த செயலை அந்த போக்கை மாத்தணும். மக்கள் அந்த செயலுக்குள்ள எப்படியாவது நீங்க தாக்கு பிடிச்சுதான் வரணும். அந்த சூழலை நீங்க உருவாக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை பொண்ணா இருக்கும். உங்க வாழ்க்கை வேற ஒரு உயரத்துக்குள்ள, வேற ஒரு அழகியலை நீங்க பாப்பீங்கிறத தெரிஞ்சுக்கங்க. தயவு செய்து இன்னைக்கு இல்லைங்க, என்னைக்காவது ஒரு நாள் நீங்க தெரிஞ்சுக்க தான் போறீங்க. இந்த செல்வத்தினால ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறது வெறும் கற்பனைங்க, பொய்யுங்க. அதுல வேற உண்மையிலே இல்லைங்க. செல்வத்தால இந்த உலகத்துல எந்த யோகியும் சந்தோஷமாக இருக்கவும் இல்லை, இருந்ததும் இல்லை. செல்வத்தால எந்த யோகியும் இந்த தியானத்துல உயர்ந்த நிலையை அடைந்ததும் இல்லை, அடைய போறதும் இல்லை. கடவுளை பார்க்கணும்னு நினைக்கிறவனும் கடவுள் நிலையை அடைந்தவனும் இந்த செல்வத்தாலேயோ வசதியாலேயோ அதிகாரத்தாலேயோ எதையும் சாதிக்க முடியாது, எதையும் யாரும் சாதிக்கவும் இல்லை. ஒரு பேரானந்தம் என்பதும், பேரானந்தம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, அமைதியா அலட்டிக்காம தன்னுடைய வேலையை செய்யறதுங்க. நான் எந்த அலட்டுறதும் கிடையாதுங்க. ஒரு அரசாங்கம் செய்ய முடியாத வேலையை தனி மனிதனா செய்யறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? இந்த அமைதியான தியானம் தான். அலட்டாம வேலை செய்யறோம். பின்னாடி பத்து அதிகாரியை வச்சுக்கிட்டு அந்த அங்க ஒரு செக்ஷனை வச்சு இங்க ஒரு செக்ஷனை வச்சு இங்க போட்டு அங்க போட்டு வேலை நடக்குதான்னு போன் பண்ணி இதெல்லாம் இல்ல. கண்ணுக்கே தெரியாம அவங்களுக்கே தெரியாம நம்ம கிட்ட இருக்கின்ற ஒரு பேர் ஆற்றலை கொடுத்துட்டு வர்றாங்க. சொத்து கூட ஒரு ஏக்கர் சொத்து கொடுத்துட்டா கூட அந்த சொத்து வித்து புடலாம், அந்த சொத்து இருந்தாலும் இல்லைனாலும் ஒண்ணும் கிடையாது. ஆனா நான் கொடுக்கிற ஆற்றல் விலை மதிக்க முடியாத ஆற்றல். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எங்கேயுமே வாங்க முடியாது. நீ எந்த நகை கடையிலையோ எந்த ஜவுளி கடையிலையோ எந்த கோடீஸ்வரன்ட்டையோ இந்த மாதிரி ஒரு தவத்துல பேராற்றலை போய் நீ வாங்க முடியாது. பெற முடியாத ஒரு ஒரு செல்வம், மதி விலை விலையில்லாத ஒரு செல்வம், விலையே அதுக்கு மதிப்பே கிடையாது. ஏன்னா அந்த பேர் ஆற்றல், நான் பார்த்த அந்த பிரபஞ்சத்துடைய பேர் ஆற்றல்ல இருந்து அந்த அணுக்கள்ல இருந்து கொடுக்கப்படுற இந்த ஆற்றல் உன் உன் வாழ்க்கைக்குள்ள பெரிய ஒரு செயலாக்கத்தை உருவாக்கும். அப்படி ஒரு செயலை நம்ம கொடுக்கிறோம், அப்படி ஒரு செயலை எதற்கு செய்யறோம்னா, இந்த மனித குலம் ஏதோ ஒரு வடிவத்துக்குள்ள மேம்படணும். அவர்கள்ட்ட ஒரு சதவீதம் கூட விழிப்பு இல்லை. அவர்களோட தேடுதல், அவர்களுடைய செயல் இந்த உலகம் முழுக்க அப்படி இருக்கிறதுனால அவங்க அப்படித்தான் இருக்கிறாங்க. நீங்கள் மாறப்பட்டே ஆகணும். நீங்க இறைச்சலா இருக்கிறீங்க, நீங்க ஓடுறீங்கிறதுக்காக நான் உங்க பின்னாடி எல்லாம் ஓட மாட்டேன். நான் உங்களை மாதிரி நான் வேலை செய்ய மாட்டவே மாட்டேன். என் பேட்டர்ல தான் நான் வேலை செய்வேன், என்னுடைய செயல்ல தான் நான் இருப்பேன். எப்பயுமே ஒரு யோகி என்ன சொல்லுவான்னா, இந்த உலகம் எப்படி வேணாலும் ஓடட்டும், ஆனால் நாங்கள் எதை கண்டோமோ எது நிஜமோ அதுபடிதான் இருப்போம். அதனாலதான் காலம் கடந்து ஒரு யோகி நிக்கிறான். ஒரு தலைவன் செத்தவன் அதோட முடிஞ்சு போனான் அவன் கதை. அதுக்கப்புறம் அவன்தான் அவன் செத்து மூணு மாசத்துல நாலு மாசத்துலயே அவன் மறந்துட்டு அடுத்த தலைவனை பத்தி யோசிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு யோகி என்பவன் செத்தும் வேலை செய்து கொண்டே இருப்பான். ஏன்னா அவனுக்கு மரணம் இல்லை என்று பொருள். நீங்க தயவு செய்து பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள்ள, ஒரு நல்ல வடிவத்துக்குள்ள, நீங்கள் ஏதோ ஒரு வடிவத்துக்குள்ள இந்த மாதிரி பேராற்றல் கிடைக்கிறத, இந்த தியானத்தை உங்களுக்குள்ள ஒரு பெரிய விதையாக விதைச்சு நாளைய தலைமுறை இல்ல, இன்னைய தலைமுறையில இந்த பிறப்புல உங்க மனித தேகத்தை வீணடிச்சிடாதீங்க. உங்களை நம்பி இருக்கிற மனைவி குழந்தைகளுக்கெல்லாம் நீங்க எல்லாத்தையும் தாண்டி ஒரு நிஜத்தை, ஒரு உண்மைய, ஒரு அழகான ஒரு அழகியலை கத்து கொடுத்துட்டு போங்க. ஒரு அப்பாவா சொத்து சம்பாரிச்சு கொடுக்கறது, நகை சம்பாரிச்சு கொடுக்கறதெல்லாம் தாண்டி ஒரு நிஜமான வாழ்க்கை இருக்குல்ல, இந்த உலகத்துக்குள்ள உண்மையான செயல் இருக்குல்ல, அதை உங்க பிள்ளைங்கள்ட்ட சொத்தா கொடுத்துட்டு போங்க. அந்த பேராற்றலை கொடுத்துட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் கருதுறேன். நீங்க பாத்துக்கங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காளிகம்பாள் கோவில்ல மாலை ஐந்து மணிக்கு சத்சங்கம் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை ஐந்துல இருந்து எட்டு மணி வரைக்கும் ஒரு சத்சங்கம் இருக்கு. அந்த சத்சங்கத்துல யார் கலந்துக்கணும்னு நினைச்சாலும் அந்த சத்சங்கத்துல கலந்துக்கலாம். இரவு உங்களுக்கு தேவையான அந்த உணவுகளும் அங்க வழங்கப்படும். அதே மாதிரி இந்த சத்சங்கம் என்பது வெறும் பஜனை பாடுறதோ இல்லை ஏதோ ஒரு சாமியார் வந்து ஆசீர்வாதம் பண்ணி கொய்யாப்பழத்தை கொடுக்குற வேலையெல்லாம் இல்லைங்க. இது உண்மையிலேயே ஒரு மனித சமூகம் மேம்படணும், ஒரு செயலை நோக்கி போகணும். இன்ன வரைக்கும் இந்த தியானம், இந்த கடவுள்ங்கிற செயல் எல்லாத்தையும் தாண்டி வேற ஒரு செயலுக்குள்ள இந்த பிரபஞ்ச பேராற்றல் இருந்து ஒரு மனிதன் நிதானம் அடையணும். ஒரு மனிதன் நிதானத்தோட ஒரு வேலையை செய்யணும். ஒரு மனிதன் அமைதியோட ஒரு ஒரு வேலையை தொடங்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த சத்சங்கமோ நம்ம ஒரு வேலையோ செய்யறோம். நம்ம வேக வேகமா போய் மனிதர்கள்ட்ட வந்துட்டோம், இந்தாங்க இந்தாங்க, அதெல்லாம் இல்லை. நீங்க அதை பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.